Hi hello friends, welcome to my channel. இங்கே வந்து மீனாவோட தங்கச்சிக்கு எப்படியோ ஒரு விதையாக ஆயிரம் பொய் சொல்லி ஒரு கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லுவாங்கங்க. கல்யாணம் பண்ணிவிட்டு இங்கே மீனாவோட தங்கச்சி போன உடனே இங்கே மீனாவோட தங்கச்சி வீட்டுக்காரர் போடுற ஒரே ரூல்ஸ் என்ன தெரியுமா? எவ்வளோ பெரிய விஐபியெல்லாம் வந்தாங்க, அந்த இடத்துல உன் அக்கா வீட்டுக்காரர் முத்து என்னை என்னெல்லாம் அசிங்கம் பண்ணார் தெரியுமா? என்னால் இதை மறக்கவே முடியாது. இதுமேட்லேருந்து நீ உன் அக்காக்கிட்டேயும் உன் மாமாக்கிட்டேயும் நீ பேசக்கூடாது, உன் அப்பா அம்மாக்கிட்ட மட்டும்தான் நீ பேசணுன்னோடனையும் அப்பா பேசுகிறதுக்கு அளவே தெரியாதுங்க மீனாக்கு. அதுவும் மீனாவோட தங்கச்சிக்கு வந்து இந்த மாதிரியெல்லாம் ரூல்ஸ் எல்லாம் போட்டால் மீனாவோட தங்கச்சி இருப்பாங்களா? சூப்பராக கேட்குறாங்க. என்னங்க கல்யாணம் ஆகிட்டு வந்தோடனே நான் என்ன கொத்தடிமையா நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்கணுன்னு? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. என் லைஃபுக்கு என் ஸ்டைலுக்கு நான் எப்படி வாழணும்னு நான் அப்படி தான் வாழ்வேன். வீட்டுக்காருன்னு உங்களுக்கு மரியாதை கொடுப்பேன். என் குடும்பத்துக்கிட்ட பேசக்கூடாதெல்லாம் ரூல்ஸ் எல்லாம் நீங்கள் போடாதீங்க. அதே நான் சொல்லிட்டா உங்கள் அப்பா அம்மா கிட்டலாம் நீங்கள் பேசாதீங்க, உன் அண்ணன் தம்பிங்கிட்டலாம் நீங்கள் பேசாதீங்க. அது என்னங்க என்னை பார்த்த உடனே நீ யாருக்கூடயும் பேசக்கூடாதுன்னு சொல்கிறீங்க? உங்களோட இடத்துல என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசுங்க, தேவையில்லாத என்கிட்ட வாங்கி கட்டிக்காதீங்கன்ட்டு கோவமாக போகிறாங்க மீனாவோட தங்கச்சி.